ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு பாரதிராஜா இயக்கத்தில் வெளியான தாஜ்மஹால் படத்தின் மூலமாக மனோஜ் திரையுலகில் அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து கடல் பூக்கள், வருஷமெல்லாம் வசந்தம், அல்லி அர்ஜுனா உள்ளிட்ட படங்களில் நாயகனாக நடித்தார். அதன் பின் விருமன், மாநாடு உள்ளிட்ட படங்களிலும் மனோஜ் நடித்திருந்தார். சமீபத்தில் இயக்குநர் சுசீந்திரன் தயாரிப்பில் மார்கழி திங்கள் என்ற படத்தை இயக்கியிருந்தார் மனோஜ். இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். இந்த நிலையில் ஒரு மாதத்திற்கு முன்னர் இதய அறுவை சிகிச்சை செய்த இவர் வீட்டில் ஓய்வில் இருந்து வந்துள்ளார். கடந்த சில நாட்களாக இவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு மாரடைப்பு காரணமாக மனோஜ் பாரதி சென்னையில் காலமானார். இவரது மறைவு திரையுலகினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மனோஜ் பாரதியின் மறைவிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin, இசையமைப்பாளர் இளையராஜா, விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். முனைவர் தொல் திருமாவளவன் வெளியிட்டுள்ள இரங்கல் பதிவில், இயக்குநர் இமயம் பாரதிராஜா அவர்களின் அன்பு மகன் நடிகர் மனோஜ் அவர்களின் திடீர் மறைவு மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது எனவும், இன்னும் பல பத்தாண்டுகள் வாழ வேண்டிய அவர் மாரடைப்பால் காலமானார் என்பது பெரும் துயரமளிக்கிறது எனவும், அவரது மறைவு கலை உலகத்திற்கு நேர்ந்த பேரிழப்பாகும் எனவும், ஒற்றை மகனை இழந்து வாடும் இயக்குநர் பாரதிராஜா அவர்களை எங்களும் ஆறுதல் படுத்திட இயலும் எனவும், அவருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் கலை உலகத்தினருக்கும் தமது ஆழ்ந்த இரங்கல் என்றும் பதிவிட்டுள்ளார்.